வருக வருக என்று வரவேற்கின்றோம். புத்தக திருவிழாவினுடைய விழா குழு சார்பாக.
அழகு நம் புதுக்கோட்டை. கடலும் மலையும் மலையும் மயிலும் கலைகள் வாழும் நம் புதுக்கோட்டை. எல்லோரும் ஒன்றென்று அன்பு மனம் சிறகசைக்கும், ஆகாயம் சிறிதென்று அரண்மனையோ உயர நிற்கும், நாடும் வீடும் அள்ளிக் கொடுத்த மன்னராண்ட.
சார், சார், அப்படியே பார்க்கலாம் சார். சார்,
அமைச்சர் sir, collector madam, collector madam வந்து நீங்க அப்படியே பார்த்துட்டு
இதான் கரெக்டா இருக்கு. இதை எடுத்துக்கங்க. அப்புறம் ஆளுக்கு ஒரு புக் வச்சு எடுத்துக்கங்க. இங்க கொடுங்க எல்லாத்துக்கும் புக்கை. அப்படியே வச்சு எடுக்க சொல்லுங்க. எல்லாத்துக்கும் கொடுங்க. ஆ சரி சார், எல்லாத்துக்கும் கொடுங்க.
ஓகே, லைட்டா பின்னாடி.
இங்க ஒன்றும் வாங்க முடியாது.
அங்கெல்லாம் ஓடி வந்துள்ளார். அற்புதமான மனிதர். திருமண வீட்டில், ஒரு வருத்தமான வீட்டில், கடைக்கோடி குடிசையில் எல்லாம் அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோன்று அரசு வழக்கறிஞர்
புத்தகத்தை கொடுத்தார்கள். அந்த புத்தகம் என்னவென்றால் அரை நிமிடத்தில் அறிவியல் என்று இருந்தது. சரி, அது என்ன இருக்கிறது என்று அதன் பக்கத்தை புரட்டிய பொழுது உலகின் மிக குளிர்ந்த பகுதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் இந்த விழாவிற்கு வர்ற வரைக்கும் எனக்கு தெரியாது. உங்களுக்கு சில பேருக்கு தெரிந்திருக்கலாம், ஆனால் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நான் 10:05க்கு இந்த புத்தக திருவிழாவின் அந்த ஸ்டாலுக்கு சென்று இந்த புத்தகத்தை எடுத்து பார்த்துதான் எங்கே இருக்கிறது என்று எனக்கே இன்றைக்கு தெரிந்திருக்கிறது என்றால் நூல்கள் மிக மிக முக்கியமானது என்பதை நான் உங்களிடத்திலே இந்த புத்தகத்தின் மூலமாக தெரியும். நீங்களே இப்ப யோசிப்பீங்க, உலகின் கடுமையான குளிர்பகுதி என்று ஏதோ நீங்களே யோசிக்க தொடங்கியிருப்பீர்கள். நானும் அப்படித்தான் யோசித்து அந்த பகுதி, அந்த புத்தகத்தை தலைப்புகளை படித்துவிட்டு எங்கே இருக்கிறது என்று தேடத் தொடங்கினேன். அப்பொழுது அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிற அண்டார்டிகா கண்டத்தில் உள்ள மைய பகுதியில் கிழக்கு அண்டார்டிகாவில் உள்ள பீடபூமி பகுதியில் அமைந்திருக்கிறது என்று குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அதனுடைய வெப்பநிலை என்னவென்று பார்த்தால் -144 டிகிரி ஃபாரன்ஹீட். அப்படின்னா எவ்வளவு கடுமையான குளிரா இருக்கும் அப்படிங்கிறது நாம இந்த புத்தகத்தின் மூலமாக தெரிஞ்சு கொள்ள முடியும். சரி, உலகினுடைய கடுமையான கடுங்குளிர் பகுதியை தெரிஞ்சுக்காச்சு. இப்போ உலகம் வெப்பமயமாதல் நம்மளை அச்சுறுத்திக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் உலகின் வெப்பமான பகுதி எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தா அது ஈரான்ல இருக்க லூட் பாலைவனத்துல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு சொல்லிட்டு 2006 சுட்டெரிக்கும் வெயில்ல சேட்டலைட் மூலமா அவங்க அதை பார்த்தப்போ அதனுடைய வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 70.7 டிகிரி ஃபாரன்ஹீட். எவ்வளவு? 42 டிகிரியை நம்ம வெளியில போக முடியல. 70 டிகிரியை தாண்டி ஒரு உலகத்தின் ஒரு பகுதி வெப்பம் அதிகமான பகுதி இருக்கின்றனால் அங்கே யாராவது வசிக்க முடியுமா என்று எண்ணி பாருங்கள். இந்த நூலகத்துக்கு வந்து நான் 2 செய்திகளை தெரிந்து கொண்டேன் என்றால் இந்த நூல்கள் நமக்கு பல ஆயிரக்கணக்கான அறிவு செய்திகளில் இந்த உள்ளே அடங்கி இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி நமது கவிஞர் ஜீவி அவர்கள், அவர் அதிகமாக தமிழ்நாடு முழுவதும் பேசக்கூடியவர், அதிகமாக அவர் கவி பாடக்கூடியவர். அப்படிப்பட்டவர் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் அவருடைய திருக்கரங்களால் இந்த பட்டுக்கோட்டை தமிழின் பாட்டுக்கோட்டை என்ற தலைப்பில் அவர் ஒரு கவிதை நூலை வெளியிட்டிருக்கிறார். அவருக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தூங்காதே தம்பி தூங்காதே என்று எழுதியிருக்கிறார்.
மனிதனாக இருக்கின்ற அத்தனை பேரும் தூங்க வேண்டும், ஆனால் விழித்திருக்க வேண்டிய நேரத்தில் விழித்திருக்க வேண்டும் என்ற இந்த கருத்தை இவர் இந்த நூலிலே சொல்லியிருக்கிறார் கவிஞர் ஜீவி அவர்கள். நானும் ஒன்றிய பெருந்தலைவராக என்னுடைய பயணத்தை தொடங்கிய பொழுது என்னுடைய அறந்தாங்கி யூனியன் சேர்மன் ஆன உடனே முதல்ல என்னுடைய டேபிள்ல ஒரு வாசகத்தை எழுதி நான் வச்சிருந்தேன். என்ன அலுவலகத்தில் வந்து பார்த்தவங்க தெரியும். 3 மணிக்கு எழுபவன் முனிவன், 4 மணிக்கு எழுபவன் ஞானி, 5 மணிக்கு எழுபவன் அறிஞன், 6 மணிக்கு எழுபவன் மனிதன், 7 மணிக்கு எழுபவன் எருமை என்று எழுதி வைத்து, இதை எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். விழிப்பு என்பது நாம் அதிகாலையில் விழித்தெழ வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நம்ம ரொம்ப நான் பிஸியா இருக்கேன் சார், எனக்கு நேரமே இல்லை சார் அப்படின்னு சொல்றவங்கள மனிதனே கிடையாது. எல்லாரும் அதிகாலை 4 மணிக்கு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அரசியலில் பொது வாழ்க்கையில் இன்றைக்கு இந்த திருநாட்டில் இருக்கின்ற தலைவர்களெல்லாம் தாண்டி உலகம் போற்றும் தலைவர்களாக இருக்கிறார் என்றால் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் அதிகாலையில் துயிலிருந்து அவர் ஆற்றிய பணியை படிக்காத பத்திரிகை 4:30 மணிக்கெல்லாம் எல்லா பத்திரிகையும் படித்து முடிச்சு விடுவார். அப்படிப்பட்ட தலைவர் பிறந்த மண்ணில் நம்மளுடைய முதலமைச்சர் அண்மையில் கரூரில் ஏற்பட்ட அந்த பாதிப்புகளை, கடுமையான கொடுந்துயரத்தை பற்றி மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் பேசினார். அன்று நிகழ்ச்சி தொடங்கி அன்று இரவு முழுவதும் ஒரு உறங்காமல் காத்திருந்த தமிழ்நாட்டு மக்களை, கரூர் மக்களை பாதுகாத்த ஒரு மனிதனே மிக்க தலைவர் வேண்டும் என்றால் அது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாமனிதர். நாங்களும் இங்கே இருக்கின்ற அமைச்சரும் நாங்களும் தொடர்ந்து அவரோடு பயணித்தோம். அந்த மக்களுக்கு ஏற்பட்ட அந்த சூழ்நிலையை பாதுகாப்பதற்காக ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த பயணம் எங்களுக்கு சுட்டிக்காட்டியது. அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு ஒரு கதை நான் படிச்சேன். முத்து சிற்பிக்கும் சாதாரண சிற்பிக்குமான ஒரு உரையாடல். முத்து சிற்பி என்ன சொல்லிச்சான், சாதாரண சிற்பிக்கிட்ட பார்த்து, எனக்கு ரொம்ப வயிறு வலியா இருக்குது, நான் வலியால் துடிச்சிட்டு இருக்கேன், என்ன செய்வதுன்னு தெரியல அப்படின்னு சாதாரண சிற்பியை பார்த்து சொல்லிச்சான். அப்ப அந்த சாதாரண சிற்பி என்ன சொல்லிச்சான், நான் ரொம்ப நல்லா சௌக்கியமா இருக்கேன், ஆரோக்கியமா இருக்கேன், எனக்கு எந்த வலியுமே கிடையாது அப்படின்னு சாதாரண சிற்பி சொல்லிச்சான். இந்த முத்து சிற்பி சொன்னதான், உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, உன்னால் யாருக்கும் எந்த பயனும் கிடையாது, ஆனால் நான் மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய முத்துவை சுமந்து கொண்டிருப்பதால் நான் வலியால் துடிக்கிறேன். வலியால் துடித்தாலும் கஷ்டப்பட்டாலும் அடுத்தவர்களுக்கு பயன்படக்கூடிய இந்த முத்துவை, நல் முத்துவை வழங்கிவிட்டுதான் நான் செல்வேன் என்று அந்த முத்து சிற்பி சொன்னதான். அதை போலதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எப்படிப்பட்ட துன்பங்கள் துயரங்கள் அத்தனை தாங்கினாலும் தமிழ்நாட்டு மக்களை பாதுகாப்பேன், தமிழ்நாட்டு மக்களுடைய கல்வி பொருளாதாரம் அவருடைய வாழ்க்கை உயர்வதற்காக தன்னை ஒப்படைத்துக் கொள்வேன் என்று உயர்ந்த நோக்கத்தோடு இருக்கின்ற முதலமைச்சர் உங்களுக்கெல்லாம் சொல்வது, மாணவ செல்வங்களுக்கு சொல்வது, சிப்பியா இருங்கள், நீங்கள் முத்துவாக அடுத்தவர்களுக்கு பயன்படுவீர்கள் என்பதை இந்த விழாவின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி நிறைய அறிஞர்களோட நாம பேசுறோம்னு வைங்க. இப்போ இங்க இருக்கின்ற நமது தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தை சார்ந்த அத்தனை சகோதரரிடத்திலும் நம்ம ராஜ்குமார் உள்ளிட்ட எத்தனை பேர்கிட்ட நான் நெருங்கிய பழக்கம். காரணம் என்னென்றால் அவர்களை சந்திக்கின்ற பொழுது என்னிடத்திலே புத்தகங்களை தருவார்கள், பல்வேறு செய்திகளை என்னிடத்திலே தருவார்கள். அப்படிதான் இந்த புத்தக திருவிழாவை பற்றி அவர்கள் விளம்பரங்கள் செய்கின்ற பொழுது இரண்டு விதமான புதிய நடைமுறையை அவர்கள் சொன்னார். சிலேட்டு, நாம படிக்கிற காலத்துல இந்த சிலேட்டே மறந்து போச்சு. எழுதி எழுதி அதன் மூலமாக கல்வி பெற்ற அந்த சிலேட் அறிவியல் இயக்கமும் இந்த சிலேட்டின் மூலமாக தான் தொடங்கினாங்க. சிலேட்ல எழுதி விளம்பரத்தை பண்ணாங்க. அடுத்து நம்ம அந்த 20-15 பைசா போஸ்ட் கார்டு அது போச்சு இல்ல, அதுவும் தாண்டி இன்றைக்கு அதன் போஸ்ட் கார்டு மூலமா இந்த புத்தக திருவிழாக்கு விளம்பரத்தை புதிய பழையதை ஞாபகப்படுத்தி புதிய அடிப்படையில் அவர்களுடைய பிரச்சாரம் இருந்தது. அதனால நாம் அறிஞர்களோட பழகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டால் நாமும் அறிஞராக மாற முடியும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். முயற்சி, விட்டுக் கொடுத்தல், நன்னடத்தை, காலந்தவராமை, மரியாதை, பிறருக்கு உதவி செய்தல், பணிவு, இது எல்லாம் ஒரு தட்ட ஒரு மாணவர்கள்ட்ட மாணவ செல்வன்ட்ட இருந்ததுன்னா அவர்கள் எதிர்காலத்தில் உயர்ந்த இடத்திற்கு வருவார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்பதை நான் தெரிவித்து, புத்தக திருவிழா நமக்கு அத்தனை பயன்களை தர இருக்கிறது. பயன்கள் என்றால் சாதாரண பயன்கள் அல்ல. இதில் இருக்கின்ற நூல்களுடைய மதிப்பு 2 கோடி என்றால் இதனுடைய இந்த நூல்களை கற்றுத் தேர்ந்து இவர்கள் ஆற்றுகின்ற எதிர்காலத்தில் இந்த சமுதாயத்திற்கான பணிகளை நிறைவேற்றுகிற பொழுது பல லட்சக்கணக்கான கோடிகளுக்கு சமமான அறிவார்ந்த மக்களை உருவாக்கக்கூடிய நூல்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ஒரு ஸ்டால்ல போனோம். ஒரு ஸ்டால்ல போய் பார்க்கிறப்போ அங்கே ஆங்கிலத்தில் ஆன அத்தனை புத்தகங்கள் இருந்தது. அதிலிருந்து ஒரு புத்தகத்தை எடுத்தேன். அதன் தலைப்பு என்னவென்றால் change the brain, change the life என்று எழுதியிருந்தது. மூளையை மாத்திரம் அறிவை மாறணும் அப்படியா கிடையாது. உன்னுடைய மூளைக்குள் அறிவை, கல்வி அறிவை கொண்டு சேர்த்தால் உன்னுடைய வாழ்க்கையே மாறும் என்ற அந்த நூலில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு நூல்களும் நமக்கு அடித்தளமாக இருக்கிறது.
வாழ்த்துரையாக சொல்லிவிட்டு செல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் நான் இங்கே வந்தேன்.
இங்கே ஒவ்வொரு அரங்குகளையும் பார்த்து அங்கே இருக்கின்றவர்கள் தருகின்ற புத்தகங்கள் அவை எந்த அளவுக்கு பயனுள்ள புத்தகங்களாக அமைந்திருக்கின்றன. ஒரு மனிதன் நேரிடையாக ஒரு காட்சியை கண்டுகொள்வதை விட புத்தகத்தை படித்து அதன் மூலம் பயனுள்ளவனாக பயன்பெறுகின்றவனாக இருப்பது என்பது மிகுந்த மேலான ஒன்றாகும். படிப்பு என்பது எந்த காலத்திலும் நம்மை விட்டு போகாது, மறந்து போகாது. எனவேதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எந்த நேரத்திலும் சொல்வார், கல்வி என்பதை யாராலும் நம்மிடமிருந்து திருட முடியாது. ஒரு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களிலேயே திருட முடியாத ஒரு சொத்து இருக்கிறது என்று சொன்னால் அது கல்விதான். எனவே நாம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேற முடியும். இது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தாலும் துணை முதலமைச்சராக இருந்தாலும் அல்லது கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் கல்விக்கு என்று தனி இடத்தை தந்து தனி சிறப்பிடத்தை தந்து பட்ஜெட்டிலே இன்றைக்கு அதிகமான நிதியை கல்வித்துறைக்காக ஒதுக்கி இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களிலே அதிகமான உயர்கல்வி படித்தவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள், தமிழர்கள், தமிழ் மாணவ மாணவிகள் என்கின்ற பெருமையை இந்த 5 ஆண்டு காலத்திலே சாதித்து தந்திருக்கிறார். எந்த ஆண்டிலும் எந்த காலத்திலும் இல்லாத வளர்ச்சியை உயர்கல்வியிலே இன்றைக்கு தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் ஆரம்ப கல்வியிலே நாம் செலுத்திய கவனம். அதை யாரும் மறந்துவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் நம்முடைய ஆரம்ப கல்வியிலே இன்றைக்கு ஒரு மாணவன் படித்துவிட்டு வெளியே வருவதற்கு அவனுக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் அரசு பள்ளியிலே செய்து தருகிற அரசு இந்தியாவிலே, ஏன் உலகத்திலேயே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசுதான். அவர்களை படிக்க வைத்து ஆரம்ப கல்வியிலே இன்றைக்கு அடித்தளத்தை இன்றைக்கு ஸ்ட்ராங்காக, இன்றைக்கு ஃபவுண்டேஷன் அடித்தளம் இன்றைக்கு மிக ஸ்ட்ராங்காக போடப்பட்டு அதன் மீது இன்றைக்கு உயர்கல்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. எனவேதான் இனி தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வியை எந்த சக்தியாலும் அசைத்து பார்க்க முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அளவுக்கு இன்றைக்கு நாம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு மாணவ மாணவிகளுடைய வாசிப்பும் ஒரு காரணம். ஒரு காலத்திலே வாசிப்புக்கு உற்சாகம் தர மாட்டார்கள். தலைவர் கலைஞர் வாசிப்பை நேசிப்பவர், வாசிப்பாளர். எதையும் படித்து தானே புரிந்து கொண்டு தானே செய்ய வேண்டும் என்று எண்ணுகிற ஒரு அரசியல் தலைவர்.
100 பக்கங்கள் என்றாலும் தன் கைப்படவே எழுதக்கூடிய ஆற்றல் மிகுந்த எழுத்தாளர், மணிக்கணக்கிலே பேசக்கூடிய பேச்சாளர், 3 மணி நேரம் வெற்றிகரமாக ஓடக்கூடிய திரைப்படத்துக்கு சிறந்த வசனத்தை எழுதி தரக்கூடிய கதாசிரியர், வசனகர்த்தா. இப்படி பன்முகத்துறையிலும் தன்னுடைய வாசிப்பினால் வளர்ந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் படித்தது 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு தான். ஆனால் அவரிடத்தில் இருந்து இன்றைக்கு அத்தனை பேரும் கற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு தொல்காப்பிய போக்குக்கு உரைநடை எழுதியிருப்பவர் அவர். குறளோவியத்துக்கு எழுதியிருக்கிறார். ஆனால் தொல்காப்பியத்துக்கு எழுதுவது என்பது கடினமான ஒன்று, யாரும் தொட முயற்சிக்காத ஒன்று. எனவே தொல்காப்பியத்துக்கு உரைநடை எழுதி அதை பாமரனும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே தொல்காப்பிய பூங்காவாக நமக்கு தந்திருக்கிறார். அதிலே நம்மை உலாவிட்டிருக்கிறார் என்று சொன்னால் வாசிப்பின் மூலமாக நாம் நம்மை வளர்த்து கொள்ள முடியும் என்பதற்கு அது ஒரு உதாரணம். இலக்கணம் கடினம் அல்ல, தமிழ் இலக்கணம் கடினம் அல்ல. அதை எளிதிலே நாம் புரிந்து கொள்ள முடியும் என்கின்ற வகையிலே, அதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே படித்து புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை, சக்தியை தொல்காப்பிய பூங்கா மூலமாக நமக்கு தந்திருப்பவர் தலைவர் கலைஞர். எனவே வாசிப்பு என்பது இன்றைக்கு எல்லாராலும் நேசிக்கக்கூடிய ஒன்று. பலருக்கு நேரம் கிடைக்கவில்லை. எனவே இன்றைக்கு அவர்கள் தங்கள் கைகளிலே இருக்கக்கூடிய அலைபேசி மூலமாக பல்வேறு தரவுகளை பெற்றுக் கொள்கிறார்கள். அது அடுத்த சில மணி நேரத்திலே மறந்து போய்விடும். ஆனால் ஒருவன் ஒரு புத்தகத்தை வாசித்து முடித்து விட்டால் அதிலே இருக்கக்கூடிய சம்பவங்கள் அவன் வாழ்நாள் முழுவதும் நினைவிலே இருக்கும். அது எந்த காலகட்டத்திலும் அவனுக்கு பயன்படும். எனவேதான் வாசியுங்கள், வாசிப்பை நேசியுங்கள் என்று மக்களை ஊக்கப்படுத்துவதற்காக இன்றைக்கு மாவட்ட நிர்வாகமும் நம்முடைய அறிவியல் இயக்கமும் இணைந்து இந்த புத்தக கண்காட்சியை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அறிவொளி இயக்கம் தமிழ்நாட்டிலே பல மாவட்டங்களிலே எப்படி நடந்ததோ, ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் நம்பர் 1 இடத்திலே இருந்த இடம் அறிவொளி இயக்கம். அதன் மூலமாக பெண்களுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு அந்த அறிவியல் இயக்கம் உதவியது என்பதை நாம் எல்லோரும் நன்றாக அறிவோம். பட்டி தொட்டிகளிலெல்லாம் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற அந்த குரலை இன்றைக்கு நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பெண்களை சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்ல வைத்த இயக்கம் அறிவொளி இயக்கம், படிக்க வைக்க இயக்கம் அறிவொளி இயக்கம்.
எனவே இன்றைக்கு அந்த அறிவொளி இயக்கத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்கள் தான் இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்திலே நம்முடைய புத்தக கண்காட்சிக்கு உதவுகின்ற அறிவியல் இயக்கத்தையும் இன்றைக்கு இணைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் தன்னார்வலர்கள். ஏழை எளிய மக்களுக்கு கல்வி அறிவு கொண்டு போய் சேர்க்க வேண்டும், பொது அறிவை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதிலே முனைப்போடு செயல்படுகிற இயக்கம்தான் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய அறிவியல் இயக்கம். எனவே அவர்கள் நிச்சயமாக அவர்களுடைய முயற்சி என்றைக்குமே வெற்றி பெறும். எதையும் எதிர்பாராமல் சாதாரண ஏழை எளிய மக்களை உயர்ந்த நிலைக்கு சென்று வைத்து பார்ப்பதிலே அவர்கள் தனி ஆர்வம் கொண்டவர்கள். ஜிவி போன்றவர்களுடைய எழுத்துக்கள் எல்லாம் இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்ட மக்களாலே பாராட்டப்படுகின்றன. அறந்தாங்கி வெங்கடேசனும் எழுதுகிறார், ஜிவி எழுதுகிறார், பல எழுத்தாளர்கள் புதுக்கோட்டையிலே எழுதுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே சென்னைக்கு முன்னாகவே சென்னையிலே தான் எழுத்துக்களை பத்திரிகை தொழில் நடந்தது. அதற்கு அடுத்தபடியாக நடந்த ஒரு மாவட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அது புதுக்கோட்டை மாவட்டம் தான். செந்தமிழ் பதிப்பகம் 1947 பொன்னி என்கின்ற இதழை வெளியிட்டது. குமுதத்தை போன்று பொன்னி அட்டைப்படத்துக்கு தனி வரவேற்பு உண்டு. 55ஆம் ஆண்டு வரை அது நடந்தது. பெரியண்ணன் என்பவரும் முருகு சுப்பிரமணியம் என்பவரும் இணைந்து நடத்தினார்கள். முருகு சுப்பிரமணியம் மலேசியாவுக்கு சென்று தமிழ் நேஷனலில் இணைந்து விட்டார். அதைத் தொடர்ந்து பெரியண்ணன் பொன்னி இதழை மிகச் சிறப்பாக நடத்தி இருக்கிறார். அதனுடைய தொகுப்புகள் ரோஜா முத்தையா நூலகத்திலே இன்றைக்கு சென்னையிலே இருக்கிறது. அதை வாங்கி இன்றைக்கு புதுப்பிக்கின்ற பணியை அந்த குடும்பம் ஈடுபட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த புதுக்கோட்டை மாவட்டம் எத்தகைய புகழ் பெற்றது என்பதற்கு அது ஒரு எடுத்துக்காட்டு. அதிலே அண்ணா எழுதியிருக்கிறார், பாரதிதாசன் எழுதியிருக்கிறார். பாரதிதாசன் பரம்பரை என்றே 47 கவிஞர்கள் அதிலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் புதுக்கோட்டையிலே. அதை நாம் நன்றாக உணர்ந்து கொண்டாக வேண்டும். எனவே இத்தகைய சிறப்புமிக்க புதுக்கோட்டையிலே தான் இன்றைக்கு நம்முடைய புத்தக திருவிழாவும் நடைபெறுகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னார், கடந்த ஆண்டு 2.75 கோடி என்று. நிச்சயமாக இந்த ஆண்டு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட புதுக்கோட்டை மக்கள் வாசிப்பை நேசிக்கின்றவர்கள், அதிகமான புத்தகங்களை வாங்குவார்கள், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொண்டு, புத்தக திருவிழாவுக்காக நிகழ்ச்சிகளுக்காக 1 லட்சம் ரூபாயும், புத்தகங்கள் வாங்குவதற்காக 50,000 ரூபாயும், 1,50,000 ரூபாயை புத்தகங்களை எங்களுடைய கல்லூரியிலிருந்து வந்து தேர்வு செய்த பிறகு அதற்கான பணம் கொடுத்து விடுவார்கள். நிகழ்ச்சிக்காக தருகிற 1 லட்சம் ரூபாயை மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே ஒப்படைத்து விடுகிறேன் என்று சொல்லி.